இஸ்ரேல் மீதான போர்க்குற்ற விசாரணை முடியும் வரை காசாவில் தாக்குதலை நிறுத்த வேண்டும். தென்னாப்பிரிக்காவின் வலியுறுத்தலை நிராகரித்த இஸ்ரேல். இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலைகளுக்கு எதிராக தென்னாப்பிரிக்கா தாக்கல் செய்த மனு சர்வதேச நீதிமன்றத்தில் இரண்டாவது நாளாக விசாரிக்கப்பட்டது. அப்போது தன் மீதான குற்றச்சாட்டை மறுத்த இஸ்ரேல் ஹமாஸ் தான் இனப்படுகொலை குற்றவாளி என்று தெரிவித்தது. இந்நிலையில் வழக்கு முடியும் வரை காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று தென்னாப்பிரிக்கா வலியுறுத்தியது. தென்னாப்பிரிக்காவின் இந்த கோரிக்கை எந்த வகையிலும் உடனடி பலன் தராது என இஸ்ரேல் தரப்பில் வாதிடப்பட்டது. இடைக்கால போர் நிறுத்தம் ஏற்பட்டால் ஹமாஸுக்கு எந்தவித கட்டுப்பாடுமின்றி தாக்குதல் நடத்த உரிமை கொடுப்பதாக அமையும் என்றும், இடைக்கால தடை என்பது பொதுமக்களுக்கு அரணாக இருப்பதற்கு பதிலாக ஹமாஸுக்கு வாளாக அமைந்துவிடும் என இஸ்ரேல் தரப்பில் ஆஜரான வழக்குரைஞர் தெரிவித்துள்ளார். போர் நிறுத்தம் என்பது இஸ்ரேலின் தற்காப்பு உரிமையை மறுப்பதாக அமைந்துவிடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இடைக்கால போர் நிறுத்தத்தை சர்வதேச நீதிமன்றம் வலியுறுத்தினாலும் அதனை இஸ்ரேல் கடைபிடிக்குமா என்பது கேள்விக்குறி என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள்.